SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு நம்ம pollachi to Gudimangalam வர்ற தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 350 மீட்டரில் ஒரு அருமையான தோப்பு, 2 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்மளோட யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மரத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே நாட்டு வித்து நாட்டு தென்னை மரங்க, நல்ல காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்மண்ணுங்க. உங்களுக்கு ஒரு 65 மரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பாலதள்ளுற ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 மரம் வந்து எல்லாமே நாட்டு வித்து மரம். மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசு ஆச்சுங்க. உங்களுக்கு எல்லாமே பாலதர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பீட்ரூட் போட்டிருந்தாங்க. பீட்ரூட் போட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. நீ அடுத்து உலக ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் வச்சுக்கிறாங்க பூமியை. நீங்கள் பூமி வந்து பார்க்கும்போது நல்லா நீட்டாக உலக ஓட்டி ரவுண்ட் எடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு 75 மரம் நல்ல காப்பில் இருக்கக்கூடிய மரங்களுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், மரத்துக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே அளவான மரம். மொத்த பூமியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 90 சென்ட் பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுக்குள்ளே இருக்குது. பட் அளவு வந்து ஒரு 2 ஏக்கருக்கு மேலேயே வருங்க. இதில் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 ஏக்கர் பூமி வாங்கினீங்கன்னா பக்கத்துலேயே பாருங்கள், இந்த வெறுங்காடு இருக்குது பாருங்க. இதில் ஒரு 30 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறுங்காடு உங்களுக்கு சேலுக்கு கொடுக்குறாங்க. நம்ம இந்த பூமி முடிக்கும்போது தேவைப்பட்டால் அதையும் சேர்த்து வாங்கிக்கலாம். நம்ம பூமிக்கு பக்கத்துலேயே பாருங்கள், ஸ்பின்னிங் மில்லுங்க. அந்த மரம் தெரியுது பாருங்க, அதுதான் வந்து பஸ் ரூட்டுங்க. இதில் போனாலும் பஸ் ரூட் ரொம்ப பக்கம். இப்படி போனோம்னா ஒரு 350 மீட்டர் போனோம்னா போதுங்க, நம்ம pollachi main road ஊரடி பூமியே வந்துடுதுங்க இந்த லேண்டு. நம்ம இப்போ ஜலமூலையில் நின்றுட்டுருக்குறோம், பார்த்துக்குங்க. நேருக்கு நேர் அப்படியே பாரு, இந்த தென்னை மரம் எல்லாமே நம்மளுக்கு சேருங்க. கரெக்டாக வந்து வாஸ்து பிரகார பூமி எங்கேயுமே கட் ஆகாது. நல்லா ஒரே பாக்ஸாட ஸ்கொயர் டைப்பில் வந்துடுங்க. உங்களுக்கு தென்னை மரத்துக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்ளிகேஷன் போட்டாங்க, சொட்டு நீர் பாசனம் போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து விட்டோம்னா எல்லா மரத்துக்குமே வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியமாக தென்னை மரத்துக்கு தண்ணி பாஞ்சுக்குங்க. பூமிக்குள்ளே வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 தடங்க. இதில் வந்து ஒரு 18 அடி வந்துடும். அந்த சைடு வந்து ஊரடி பூமியை வந்துடும், அதையும் காட்டுறேங்க. தென்னை மரத்தில் எல்லா மரத்துலேயுமே நல்ல காப்புங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. கண்டிப்பாக இந்த பூமியை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணுன்னா என்னோடய யூடியூப் சேனல்லே கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு ஏக்கரோட விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். 18 அடி தடம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊரடி பூமியாக அந்த பூமி வந்திருக்குதுங்க. இந்த பூமி கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சூஸ்ஃபுல்லான லேண்டாக தான் இருக்குங்க. இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.